எப்படி என்ன செய்ய
இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் தேர்தலில் பங்கேற்கலாம், கட்சி ஆரம்பிக்கலாம், கட்சி தொடங்கலாம், போட்டியிடலாம். அந்த விதத்தில் விஜய் அவர்கள் களமிறங்கியிருக்கிறார். அவருடைய பங்களிப்பை நாம் பார்க்க வேண்டும். விவசாயிகளுக்கு ஆதரவு என்று அவர் சொல்கிறார். ஆனால் நாங்கள் இத்தனை கோரிக்கைகளை நாங்கள் வைத்து உள்ளோம். அதுபோல கோரிக்கைகளை அவர் ஏன் வைக்கவில்லை? விஜய் அவர்கள்
சார், நடிகர் வந்து இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து ஆதரவு யார் கொடுக்க போறா அப்படிங்கும்போதே ஒரு விவசாயிக்கு நான் ஆதரவு கொடுக்க போறேன் அப்படின்னு ஒரு கருத்துக்கள் எனக்கு தெரிஞ்சிச்சு. நீங்கள் விவசாயத்துக்கு பற்றி போராடிட்டு இருக்கீங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதனால வந்து அந்த விஷயத்தை பற்றி ரெண்டு வார்த்தை பேசுங்க சார்.
கட்சி தொடங்கலாம், போட்டியிடலாம். அந்த விதத்தில் விஜய் அவர்கள் களமிறங்கியிருக்கிறார். அவருடைய பங்களிப்பை நாம் பார்க்க வேண்டும். விவசாயிகளுக்கு ஆதரவு என்று அவர் சொல்கிறார். ஆனால் நாங்கள் இத்தனை கோரிக்கைகளை நாங்கள் வைத்து உள்ளோம். அதுபோல கோரிக்கைகளை அவர் ஏன் வைக்கவில்லை? விஜய்
வந்து ஒரு சொல்ல கேள்வி சார், இப்போ விஜய் வந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து விவசாயிக்கு ஆதரவு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. படித்த பேப்பரில் படிச்சிருந்தேன், அதை பற்றி ரெண்டு வார்த்தை.
ஏங்க, ரேஷன் கடையில் அரிசி போடாமல் எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சிருக்காங்களே, நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
கண்டிப்பா
அரிசியே கிடைக்க மாட்டேங்குதுங்க. நான் 60 ரூபா போட்டு எங்களால் வாங்குறதுக்கு தகுதி இல்லைங்க.
அதை பார்த்து பேசலாம்.
எங்களுக்கு வந்து அரிசி வந்து சட்டப்படி பாண்டிச்சேரி ஏரியாவுக்கு அரிசியே கிடைக்க மாட்டேங்குது.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகுமென் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. முந்திய நாடினில் அறிவும் இல்லாது மைத்தனன் மனிதன்.
நமது விவசாயிகளின் பாதுகாவலர் ஆனந்தகுமார் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த விவசாயிகளின் தோழர்கள், தோழியர்கள், மக்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த karaikal மாவட்டத்தின் விவசாயிகளுக்காக முக்கியமாக போராடி வரும் போராட்ட வீரர் தான் நம்ம ஆனந்தகுமார் ஐயா அவர்கள்.
நான் karaikal மாவட்டத்தில் திருநள்ளார் கொம்யூன் அத்திப்படுகையில் ஒரு மூலிகை பண்ணை அமைத்து வருகிறேன். அந்த மூலிகை பண்ணை இன்று karaikal மட்டுமல்லாமல் புதுச்சேரி மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டுக்கே அரிய வகை மூலிகைகளை கொடுத்து வருகிறேன். அந்த அளவுக்கு ஒரு karaikal மாவட்டத்தின் பெயர் உலக அளவில் அமெரிக்காவில் கூட என்னோட சேனல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி அனைவரும் விவசாயிகள். நாம் விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த விவசாயம் நல்ல முறையில் பாதுகாத்தால்தான் மக்கள் நல்ல முறையில் நோய் நொடி இல்லாமல் உயிர் வாழ வேண்டும். அதற்காக மிகவும் அரிய பல விதங்களில் பாடுபட்டு வரும் அனந்தகுமார் ஐயா அவர்கள் பெரிய பெரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விவசாயிகள் விளைவிக்கும் விளை பொருட்களை நமது புதுச்சேரி மாநில போக்குவரத்து கழகம் மற்றும் தமிழக போக்குவரத்து கழகத்தில் எந்தவித கட்டணமும் இல்லாமல் விவசாயிகள் கொண்டு செல்வதற்கு ஆவணம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அவர்கள் விளைவிக்கும் விலைக்கு அவர்களுக்கு போதிய விலை கிடைக்காத போது இந்த போக்குவரத்து கழகம் பல வகையில் சலுகைகள் செய்து கொண்டிருக்கிறது. மகளிருக்கு, முதியோருக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கெல்லாம் சலுகை செய்யும் போது அதே போன்று இந்த விவசாயிகளின் கருத்தில் கொண்டு அவர்கள் விளைவிக்கும் பொருட்களை இலவசமாக பேருந்தில் கொண்டு செல்வதற்கும் ஆவணம் செய்ய வேண்டும். மேலும் இந்த மூத்த குடிகளான விவசாயிகளுக்கு இலவச பேருந்து பயண டிக்கெட்டுகள், அதாவது இப்ப டிக்கெட் இல்லாத பயணம் செய்வதற்கு இந்த தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி போக்குவரத்து கழகங்கள் முன்னெடுத்து ஆவணம் செய்ய வேண்டும்.
விவசாயிகள் சேத்தில் காலை வைத்தால்தான் நாம் சோத்தில் கையை வைக்க முடியும். விவசாயிகள் கஷ்டப்பட்டு வெயில், மழை, புயல், வெள்ளம் என்று எதையும் பாராமல் அனைத்து கஷ்டங்களையும் ஏற்றுக்கொண்டு கடுமையாக உழைத்து நமக்கெல்லாம் சாப்பாடு போடக்கூடிய ஒரு தேசிய சேவை, நேஷன் பில்டிங், நாட்டை உருவாக்கும் சேவை விவசாயிகள் செய்வதும் விவசாய கூலி தொழிலாளர்கள் செய்வதும் அருமையான ஒரு தேசிய சேவை. இந்திய ஒன்றிய அரசு விவசாயிகளை ஊக்குவிக்காமல், விவசாய தொழிலாளர்களுக்கு நன்மை செய்யாமல் கார்ப்பரேட் பெரிய நிறுவனங்களுக்கு சலுகைகளை வழங்குவதும், கார்ப்பரேட் நிறுவனங்கள் வாங்கிய கோடி கோடியான கடன்களை ரத்து செய்துவிட்டு நம் மீது GST என்ற ஒரு வரியை அனைவர் மீதும் சுமத்தி அங்கங்கு சிலைகள் கட்டுவது, வீண் செலவு செய்வது, வெளிநாடுகளுக்கு நாம் கட்டும் GSTயை பயன்படுத்தி வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்வது, நாட்டு மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை சலுகைகளை கொடுக்காமல் இது போல வீண் விரயம் செய்துவிட்டு இந்த ஆட்சியாளர்கள் மக்களையும் விவசாயிகளையும் விவசாய கூலி தொழிலாளர்களையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். புதுடெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக இன்று நாம் காரைக்கால் மாவட்டத்தில் உணர்வு செத்து போனவர்கள் அல்ல, நாம் சூடு சொரணை அற்றவர்கள் அல்ல. நமக்காக போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக காரைக்கால் மாவட்டத்தில் போராடுவதற்கு யாருமே இல்லை என்ற ஒரு கேவலமான நிலைக்கு நாம் தள்ளப்படக்கூடாது என்பதற்காக இன்று இந்திய ஊழல் எதிர்ப்பு இயக்கம், ஐக்கிய விவசாயிகள் கூட்டமைப்பு மற்றும் டாடா மேஜிக் ஓட்டுநர் சங்கம், தமிழக போக்குவரத்து கழகத்தின் ஸ்டாப் கரப்ஷன் தொழிற்சங்கம் மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையால் பாதிக்கப்படக்கூடிய தர்மபுரம் பூத்துறை மக்கள் ஒன்று திரண்டு இன்று ஒரு வலுவான போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். விவசாய பெருமக்கள், விவசாய கூலி தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு உள்ளோம். இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படியெல்லாம் வேலைகள் இருக்கிறதோ, நீங்க எல்லாம் நிறைய வேலை இருக்கும் உங்களுக்கெல்லாம், உங்களுக்காகவும் சேர்த்து நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து உள்ளோம், போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இது நிதர்சனமான உண்மை.
விவசாயிகள் என்றுதானே. இந்த நாட்டினுடைய மிக முக்கிய பங்கானது விவசாயம். இன்று காரைக்கால் மாவட்டத்தில் பலாயிரம் ஹெக்டரில் விவசாயம் பட்ட நிலங்கள் இன்று நாளடைவில் குறுகி கொண்டு வருகின்றது. காரணம், விவசாயிகளுக்கான அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. விவசாயிகள் பக்கம் அரசு கவனம் செலுத்தவில்லை. அரசினுடைய கவனங்கள் அனைத்தும் மக்களுக்கு கவர்ச்சியான திட்டங்களை காட்டுவது, கவர்ச்சியான நடிகர்களை காரைக்காலுக்கு கொண்டு வருவது, கவர்ச்சியை காட்டிவிட்டு ஓட்டை வாங்குவது. இன்று இருக்கக்கூடிய இந்த காரைக்கால் மாவட்டத்திலும் புதுச்சேரி மாநிலத்திலும் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், அரசியல் கட்சிகள் அனைத்தும் தேர்தல் நேரத்தில் மட்டும் விவசாயிகளுக்கான கோரிக்கைகளை கேட்டு போராடுவது போன்று நடிப்பதை மட்டும் செய்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலும் ஒரு அரசு கல்லூரியில் பணிபுரிகின்ற ஒரு பேராசிரியர் இந்த போராட்டத்தை நடத்துகிறார் என்பதற்கு அரசியல் கட்சி அத்தனை பேரும் கேவலப்பட வேண்டும். அரசினுடைய கவனத்திற்கு செல்லக்கூடிய அனைத்து போராட்டங்களும் அரசியல் கட்சிகள் நடத்த வேண்டும். ஆனால் இன்று ஒரு பேராசிரியர் நடத்தி கொண்டிருக்கிறார். காரணம், விவசாயினுடைய உணர்வுகளை புணர்கிறார், விவசாயிகளுடைய தேவை என்னென்று தெரிகிறது, அதுதான் காரணம்.
இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இந்த நாட்டிலேயே சுதந்திரத்திற்காக பங்களித்தார்கள் என்று நீங்களாம் உணரப்பட வேண்டும். இந்த தேசத்திற்காக விடுதலை இல்லாதவர்கள், இந்த தேசத்திலே ரத்தம் சிந்தாதவர்களும் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு அப்பாவி மக்களும் சாமானிய மக்களும் விவசாய தொழிலாளர்களும் விவசாய குடும்பத்தை அழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு கேவலமான ஆட்சி தான் இன்றைக்கு புதுச்சேரியில் நடந்து கொண்டிருக்கிறது. இங்க உள்ள அனைத்து வியாபாரி பெருமக்களும் உணரப்பட வேண்டும். நாங்கள் ஏதோ கூட்டத்தை திரட்டி ஏதோ கருத்தாக பேசப்படவில்லை. உண்மை.
கேட்டா பராமரிப்பு பணிகள், பராமரிப்பு பணிகள். அப்போ மின்சாரத்துக்கும் நீங்க போராடணும், பேசுறதுக்கு போன்ல பேசுறதுக்கு நீங்க போராடணும். தண்ணி, இப்ப காரைக்கால் மாவட்டத்துல நிலத்தடி நீருடைய உப்புத்தன்மை கிட்டத்தட்ட 1600 500 ppm. ஆனா உலக சுகாதார மையம் சொல்வது 500 ppm. அப்போ அதை விட மோசமான ஒரு தண்ணி, குடிப்பதற்கே ஆகாத தண்ணியை தான் இப்ப நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். பாலைவனமாக ஆகி கொண்டிருக்கிறது இந்த காரைக்கால் மாவட்டம்.
வாக்களித்தது ஒரு குற்றமா? சட்டமன்றத்திற்கு உங்களை எல்லாம் அனுப்பியது ஒரு குற்றமா? எங்களுக்கே இந்த கேள்வி தோன்றக்கூடிய நிலைப்பாடை உருவாக்கிய இந்த அரசியல் கட்சி, அரசியல் பிரமுகர்களுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, நாங்கள் வாக்களித்தது குற்றமா? விவசாயிகள் ஒன்று திரண்டு பதிவு பெற்ற அத்துணை அரசியல் கட்சிகளையும் முதலில் புறக்கணிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு ஊழல் பெருச்சாலியாக இன்னைக்கு புரையோடி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த அரசியல் பதிவு பெற்ற அத்துணை கட்சிகளும் இன்னைக்கு காரில் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் வாக்களித்த நாங்கள் சோத்துக்கு கூட வழி இல்லாமல் இருக்கின்றோம்.
இங்கு அங்கங்கே நின்று கொண்டு எங்களது போராட்டத்தை கவனித்து உள்ளத்தளவில் ஆதரவு கொடுத்து எங்களுக்காக பிரார்த்தனை செய்து உங்களால் பேச முடியாததை நாங்கள் பேசுகிறோமே என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு எங்களை பார்த்த உங்களது அனைவருக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
புதுடெல்லியில் விவசாயிகள் போராட்டத்தை மீண்டும் தொடங்கியுள்ளனர். கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு போராட்டம் வலிமையாக செய்தார்கள் விவசாயிகள். அப்போது இந்திய ஒன்றிய அரசு சில வாக்குறுதிகளை கொடுத்தது. அவர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும், விவசாயிகள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் ரத்து செய்யப்பட வேண்டும், லக்கிம்பூர் கேரி கிராமத்தில் கொலை செய்யப்பட்ட 5 விவசாயிகளின் குடும்பத்துக்கு நீதி வேண்டும், அவர்களுக்கு உரிய இழப்பீடு வேண்டும், அவர்கள் குடும்பத்தினருக்கு வேலை வேண்டும். 100 நாள் வேலை திட்டம் என்பது 200 நாட்களாக அதிகரிக்கப்பட வேண்டும். 100 நாள் வேலை திட்டத்தில் கொடுக்கப்படக்கூடிய கூலியானது 500 ரூபாயாக உயர்த்தப்பட வேண்டும். மேலும் மின்சார சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. அது விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் எதிரானது. அந்த சட்ட திருத்தத்தை வாபஸ் பெற வேண்டும். 2013 நில ஆர்ஜித சட்டம், அதை மறுபடியும் கொண்டு வர வேண்டும். தற்போதைய சட்டத்தின் அடிப்படையில் யார் நிலத்தை வேண்டுமென்றாலும் அரசு உடனடியாக எதிர்ப்பு இல்லாமல் அவர்களை கருத்து கேட்காமல் கையகப்படுத்தலாம். அது தவறு. அதற்கு பதிலாக 2013 ஆண்டு
ஒரு சொன்ன கேள்வி சார், இப்போ விஜய் வந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து விவசாயிக்கு ஆதரவு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. படித்த பேப்பரில் படிச்சிருந்தேன், அதை பற்றி ரெண்டு வார்த்தை.
ஏங்க ரேஷன் கடையில் அரிசி போடாமல் எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சிருக்காங்களே, நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
கண்டிப்பாக
அரிசியே கிடைக்க மாட்டேங்குதுங்க. நான் 60 ரூபா போட்டு எங்களால் வாங்குறதுக்கு தகுதி இல்லைங்க.
அதை பார்த்து பேசலாம்.
எங்களுக்கு வந்து அரிசி வந்து சட்டப்படி பாண்டிச்சேரி ஏரியாவுக்கு அரிசியே கிடைக்க மாட்டேங்குது. தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு வந்து தெரியாமல் கொடுக்குறாங்க, நாங்கள் வாங்கி சாப்பிட வேண்டியா இருக்குது. அந்த அரிசி எங்களுக்கு கொடுக்க கிருபை செய்யுங்க. அந்த ரேஷன் கடையை திறக்க சொல்லுங்க. ஒன்றுமே ரேஷன் கடையை மூடிட்டாங்க, ரேஷன் கடையை மூடிட்டாங்க, ஒன்றுமே கிடையாதுங்க. நாங்கள் எப்படி உயிர் வாழ்றது?
சார், நடிகர் வந்து இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து ஆதரவு யார் கொடுக்க போகிறோம் அப்படிங்கும்போதே ஒரு விவசாயிக்கு நான் ஆதரவு கொடுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு கருத்துக்கள் எனக்கு தெரிஞ்சிச்சு. நீங்கள் விவசாயத்துக்கு பற்றி போராடிட்டு இருக்கீங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதனால வந்து அந்த விஷயத்தை பற்றி ரெண்டு வார்த்தை பேசுங்க சார். அவர் வந்தது எப்படி, என்ன செய்ய?
இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் தேர்தலில் பங்கேற்கலாம், கட்சி ஆரம்பிக்கலாம், கட்சி தொடங்கலாம், போட்டியிடலாம். அந்த விதத்தில் விஜய் அவர்கள் களம் இறங்கியிருக்கிறார். அவருடைய பங்களிப்பை நாம் பார்க்க வேண்டும். விவசாயிகளுக்கு ஆதரவு என்று அவர் சொல்கிறார். ஆனால் நாங்கள் இத்தனை கோரிக்கைகளை நாங்கள் வைத்து உள்ளோம். அதுபோல கோரிக்கைகளை அவர் ஏன் வைக்கவில்லை? விதை
பதில் சொல், பதில் சொல். எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். தடுத்திடு, தடுத்திடு. சிபிஐ அனுப்பிடு, சிபிஐ அனுப்பிடு. விவசாயிகளின் பிரச்சனைகளை கவனித்திடு, கவனித்திடு.
பதில் சொல், பதில் சொல். எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். தடுத்திடு, தடுத்திடு. சிபிஐ அனுப்பிடு, சிபிஐ அனுப்பிடு. விவசாயிகளின் பிரச்சனைகளை கவனித்திடு, கவனித்திடு. டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவு. டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவு. நிறுத்திடு, நிறுத்திடு. கழிவு நீர் சுத்திகரிப்பு திட்டத்தை நிறுத்திடு. இடமாற்றம் செய்திடு. கழிவு நீர் திட்டத்தை இடமாற்றம் செய்திடு. பூத்துறை தர்மபுரம் கழிவு நீர் சுத்திகரிப்பு ஆலையை இடமாற்றம் செய்திடு. போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். வெற்றி காணும் வரை போராடுவோம். மதுகோவா ஊழல் மீது, விவசாய கல்லூரி ஊழல் மீது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடு, உத்தரவிடு. காப்பாற்று, காப்பாற்று. கல்லூரியை காப்பாற்று.
கல்லூரியை காப்பாற்று.
விவசாயிகளை, விவசாயிகளை
விவசாயிகளை, விவசாயிகள்
அரசு ஊழியர்களாக அங்கீகரித்து,
அரசு ஊழியர்களாக அங்கீகரித்து,
அரசு ஊழியர்களாக அங்கீகரித்து
அரசு ஊழியர்களாக அங்கீகரித்து ஆணையத்தை பிறப்பிடு.
ஆணைகளை பிறப்பு. ஆணை.